நாட்டுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்கறதுக்கு வழி இல்லை. மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கிறதுக்கு இவங்களுக்கு துப்பு இல்லை, அதுக்கு மனசும் இல்லை. கோடி கோடியாக கோடி கோடியாக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அள்ளி அள்ளி வாங்கின கடனை பூரா ரத்து பண்ணுற இந்த சங்கிகளோட அரசாங்கம் மதுரைக்கு என்ன செஞ்சிருக்கு? எய்ம்ஸ் மருத்துவமனை என்னைக்கோ ஒரு செங்கலை நட்டு வச்சு போனீங்களே, இன்ன வரைக்கும் அது என்னென்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்த்தீங்களா? மெட்ரோ கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? மதுரை வந்து மக்கள் தொகையில் ஒரு சின்ன நகரம் அப்படின்னு சொன்னீங்க. மெட்ரோ கொடுத்துருக்கீங்களா? எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கிருந்தோ வந்து ராம ரவிக்குமாருக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? யாரு எங்கிருந்து வந்தான்? கே நகர்லேருந்து ராம ரவிக்குமாருக்கு இங்கே என்ன வேலை? பிடுங்குற வேலையா? அந்த மலையில் போய் விளக்கு வச்சா மட்டும் எல்லா பிரச்சனையும் நாட்டில் தீர்ந்துருமா என்ன? தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள்லாம் எவ்வளவோ இருக்குது. கேட்டால் அங்கே அயோத்தியா மாற்றுவோம், இங்கே இது உத்தரப்பிரதேசமாக மாற்றுவோம். அண்டாடே அயோக்கிய பயல்களா, ஒரு அடி கூட இனிமேல் எவனும் எடுத்து வைக்க முடியாது. சங்கி பயல்களா, அயோத்தியா மாற்ற போகிறீங்களா? அடித்து ஓட விட்டுருவோம் பார்த்துக்கோ. ஓட விட்டார் பத்தியா, என்ன அடி! இதுக்கு மேலே திருப்பரங்குன்ற மலையில் ஒரு அடி எடுத்து வச்சாலும் அப்பா அவ்வளோதான். நீ வச்சு பாரு. மதத்தை வச்சு யார் அரசியல் பண்ணுறா? நீயா இல்லை தமிழ்நாடு முதலமைச்சரா? பண்ணுற கலவரம் பூரா நீ, உன் கட்சி ஆர்எஸ்எஸ், இந்த இந்து முன்னணியா, சந்து முன்னணி, பொந்து முன்னணி. அடே உங்களுக்கு ஒரு வேலை வெட்டியே இல்லையாடா? கோயம்புத்தூரில் குண்டு வச்சு ஏகப்பட்ட கொலைகளை செஞ்சு உங்கள் முன்னணி இந்தி சந்து முன்னணியா பொந்து முன்னணியா? அத்தனை நிர்வாகிகளும் இன்னைக்கு கேஸில் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேர் மேலே வழக்கு இருக்கு. என்னதாவது நாட்டுக்கு ஒரு விஷயம் நீ ஏதாவது நல்லது பண்ணியிருக்கியா? எங்கேயாவது ஒரு விஷயம் சொல்லுவாப்போம். ஆகுன்னு அந்த கோயிலை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறாங்கப்பா. என்னடா கோயில்? என்ன தமிழனுக்கு தெரியாத கோயிலா? ஏன் எத்தனையோ முருகன் கோயில் இருக்காங்க, ஏற்ற வேண்டியானா நீ? ஏன் ஏற்ற மாட்டீங்க? திருப்பரங்குன்ற மலை தான் வேணும்னு அங்கேருந்து வர. இங்கே தான் அங்கே அது இருக்கு. எது? தர்கா. தர்கா அங்கே உள்ளே புகுந்து ஏதோ ஒரு கலவரத்தை பண்ணி மதுரையை கலவர பூமியாக்கி இரத்த களரி ஆக்கி அங்கே ஒரு பெரிய அராஜகத்தை பண்ணி என்னென்னமோ பண்ணி இந்த கவர்மெண்ட்டை எதையோ சிதைச்சிடலான்னு நீ நினைக்கிற. ஆனால் சிதைக்கிறது நாங்கள் இல்லை, சங்கி பயல நீங்கள் தான்டா. உன் அராஜகத்துக்கு ஒரு எல்லை உண்டு. எல்லை இல்லாமல் அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்க. நீதிமன்றமா மயிராவதுன்னு சொன்னவெல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தை பற்றி நியாயம் பேசிக்கிட்டு இருக்கான் அந்த எச்ச பையன் எச்ச ராஜா. ஏண்டா எச்ச பொறுக்கி நாய, நீலாம் நியாயத்தை பற்றி பேசுறியா? நீ ஏன் ஒரு காமெடி பீஸு? தமிழ்நாட்டில் உன்னை எவனுமே மதிக்கிற கிடையாது. நீ ஒரு செல்லா காசாக இருக்கிற. நீ தமிழ்நாட்டில் உன்னை எவனாவது மதிக்கானா? முதல்ல உன் பொண்டாட்டி பிள்ளைய உன்னை மதிக்குமா? ஏதோ ஒரு கடமைக்கு ஒரு பேருக்கு உனக்கு சோத்தை போட்டு நாய் மாதிரி வெளியே உட்காந்துருக்க எச்ச நாயை. நீ வந்து கலெக்டர் போட்ட உத்தரவும் கமிஷனர் போட்ட உத்தரவும் உன் காலுக்கு சமமா, செருப்புக்கு சமமா? நீயே செருப்பை விட கேவலமானடா. தமிழ்நாட்டு அரசியல நீ செருப்பை விட கேவலமான, செருப்புக்கு அடியில் இருக்கும் பத்தியா மண்ணு, இந்த கசடு, அதை விட கேவலமானவன். ஆனால் சங்கிகளுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை, உங்க ஆட்டம் இங்கே தமிழ்நாட்டில் செல்லாது. போய் பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹரியானா அங்கே போ, ஏதாவது உனக்கு கிடைக்கும். நீ அயோத்தி ஆக்கிறேன், அதாக்குறேன், இதாக்குறேன்னு அயோக்கிய பயலாம் நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து உன் சம்பம் நடக்காது. இங்கே யார் இருக்கான்னு தெரியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். உங்கள் அப்பனுக்கே அப்பன்டா. இங்கே வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு தூசி கூட, ஒரு துரும்ப கூட உன்னால் நகட்ட முடியாது. இதோட நீ அடி திருந்திக்கிட்டா நல்லது உனக்கு. மறுபடியும் மறுபடியும் உன் ஆட்டத்தை காட்டின தமிழ்நாட்டில் உன் பொழப்பு ஓடாதிரியோ, எச்சரிக்கையாக இருந்துக்கோ.